Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் கருணக்கிழங்கு recipe ஒன்று தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சாதத்துக்கு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பூரி, ரொட்டி அதுக்கெல்லாம் சாப்பிடலாம். ப்ரெட்டுக்கு கூட நம்ம சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது குயிக்காக ஈஸியாக செஞ்சிடக்கூடிய recipe. முதல்ல ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துக்குவோம். மண் பாத்திரத்தில் செஞ்சால் புளிக்குழம்பு எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது புளிக்குழம்பு அப்படின்னு சொல்ல முடியாது, காரக்குழம்புன்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நல்லெண்ணெய் போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக வாசனையாக இருக்கும். அதோட கடுகு வெந்தயம் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா தாளிச்சுக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம தக்காளி தக்காளியையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்க விடணும். வதங்கினதுக்கு பிறகு இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடுவோம். இப்போ இதோட நம்ம வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரி துண்டுகளாக போட்டு செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கருணக்கிழங்கு குழம்புக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே எல்லாம் நல்லா வதங்க விட்டுக்குவோம். இப்போ இது நல்லா எண்ணெயிலே எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு கருணக்கிழங்கை வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கணும். அதை எடுத்து இதில் கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு புளி கொஞ்சம் நம்ம கரைச்சி வச்சுக்குவோம். ஏன்னா கருணக்கிழங்கோட புளி போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி சில பேருக்கு நாக்கில் அரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் வதங்க விடணும். கருணக்கிழங்குல உள்ள தண்ணி வத்துற வரைக்கும் கொஞ்சம் நல்லா நம்ம இந்த மாதிரி கிண்டி கிண்டி விட்டுக்குவோம். இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அடி பிடிக்காமல் இதை அடிக்கடி இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கருணக்கிழங்குல உள்ள தண்ணி வத்துற வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே நல்லா குக் பண்ண விடணும். இப்போ இது நல்லா குக் ஆனதுக்கு பிறகு இது கூட நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம். மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா போட்டு நம்ம தேவையான அளவு மிளகுத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்குவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயிலே இது நல்லா வதங்குறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டுக்குவோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் வச்சுட்டு நம்ம புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கிறோம். அதை இதோடு நம்ம கொஞ்சம் சேர்த்துக்குவோம். புளி கரைசல்லையே நம்ம அந்த கருணக்கிழங்கு தண்ணியோடய இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா முதல்ல வதங்கணும். அதுக்கு பிறகு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் பால் போட்டு செய்யலாம். ஆனால் தேங்காய் பால் போடாமல் செஞ்சாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் நல்லா வேக வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா கருணக்கிழங்கு ஓரளவு வெந்திருக்கு. இப்போ நீங்கள் குக்கரில் வச்சா ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா மையாக நல்லா வெந்திருக்கும். ரொம்ப மையாக இருக்காது. ஆனால் ஃபோர் விசில் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். குயிக்காக வெந்துடும். அப்படி இல்லாட்டி இப்படி மண் பாத்த பாத்திரத்தில் கூட நம்ம நல்லா கெ கிழங்கு சின்னதாக வெட்டி போட்டு கூட வச்சுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்குவோம். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சதுக்கு பிறகு நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த recipe வந்து சாதத்தோட சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு குயிக்காக நம்ம டக்குன்னு ஒரு சாதத்துக்கு ஒரு ஒரு அவசரமாக செய்கிறதுக்கு இந்த மாதிரி கருணைக்கிழங்கு ஒன்று செய்யலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டு வெந்து வந்திருக்கு. அப்படி இல்லாட்டி நீங்கள் குக்கரில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதோட நம்ம கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் சின்னதாக பொடியாக நறுக்கி அதையும் இதோட நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்திருக்கான்னு பார்த்துக்குங்க. உப்பெல்லாம் பத்தாட்டி கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மூடி வச்சுட்டு இது பண்ணுனா சுவையான கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிரும். இது குழம்பாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை குழம்பு தேவையில்லாட்டி கொஞ்சம் நேரம் கேஸில் சிம்மில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா வற்றி பிரட்டல் மாதிரி வந்துடும். இப்படி குழம்பாக இருந்தால் நம்ம சாதத்துக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி நமக்கு சப்பாத்தி, பூரி, ரொட்டி அதுக்கெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பிரட்டலாக இருந்தால். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வேக விட்டு வந்ததுக்கு பிறகு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனலாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம கருணைக்கிழங்குல செஞ்சு பார்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்குல செஞ்சோம்னா நமக்கு புளி ஊற்றாமல் கூட செய்யலாம். கருணைக்கிழங்குக்கு புளி ஊற்றுற காரணம் நாக்கு அரிக்குங்கிறதுனால புளி ஊற்றுறோம். லேசாக வெந்தயம் கொஞ்சம் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி குழம்புக்கு இறக்கும் பொழுது போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும். நமக்கு வந்து கொஞ்சம் வாய்வு அதிகமாக உள்ளவங்க வந்து கொஞ்சம் லேசாக பெருங்காயத்தூள் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டா பெருங்காயத்தூள் வாசனையும் வெந்தயத்தூள் வாசனையும் ரொம்ப தூக்கலாக நல்லா இருக்கும். க குழம்பு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்படியே மண் சட்டியிலேயே நம்ம வச்சு வச்சுருந்தோம்னா குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக இந்த மாதிரி தான் கருணைக்கிழங்கு recipe இருந்துச்சு. என்னோட இந்த சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. நீங்களும் இந்த கருணைக்கிழங்கு ரெசிபியை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thank you.